Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில செடி கொடி பூக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பத்தின தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா டொரீனியா. டொரீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளவரோடைய ஷேப்பு விஷ்போனோடைய ஷேப்லேயே இருக்கும். பொதுவாகவே விஷ்போனை உடையுமா உடையாதான்னு வளைச்செல்லாம் பார்ப்போம். பட் இருந்தாலும் டைனி விஷ்போனாக இருந்துச்சு அப்படின்னா அது இந்த torenia flower மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்பிள், ப்ளூ அப்படின்ற கலர் மட்டும் இல்லாமல் பர்கண்டி கலர்லலாம் இந்த ஃப்ளவர்ஸோடைய பெட்டல்ஸ் இருக்கு. ஸோ அதனாலேயே ரொம்ப அதிகமாக ஈர்ப்பிருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவராகவும் இந்த torenia flower பார்க்கப்படுது. இருந்தாலும் விஷ்போனுடைய ஷேப்லேயே இருக்கிறதுனாலே இதுக்கு Wishbone flower அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. வேர்ல்டோடைய tallest living tree எது அப்படின்னு பார்த்தோம்னா coast redwood தான் அப்படின்னு சொல்றாங்க. பசிபிக் கோஸ்ட்ல இருக்கக்கூடியது தான் கலிஃபோர்னியால குறிப்பா நம்ம சொல்லலாம். இந்த tallest living tree அப்படின்னு சொன்னா அது coast redwood தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது ஒன்றும் ஓல்டஸ்ட் கிடையாது. ஓல்டஸ்ட் அப்படின்றது வேற ஒரு ட்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த லிவிங் ட்ரீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டாலஸ்டான லிவிங் ட்ரீயா இருக்கிறதுனால அட்ராக்டிவான ஒரு ஸ்பேஸாக தான் பார்க்கப்படுது. உலகத்திலேயே லார்ஜஸ்ட் அதுன்னு சொன்னா வேர்ல்டுலேயே ஓல்டஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது பிரிஸ்டல் கோன் பைன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரிஸ்டல் கோன் பைன் மட்டுமே தான் உலகத்திலேயே ரொம்ப ஓல்டஸ்டான ஒன்று அப்படின்னு சொல்லும் போது மட்டும் இல்லாம இது அவார்டும் பேன் பண்ணிருக்கு அப்படின்றதான் சிறப்பான விஷயம். bamboo tree அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு பாண்டா கரண்டி ஞாபகம் வரும். பாண்டா கரண்டிக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பேம்பு தான். ஸோ இந்த பேம்பூ ட்ரீயோடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியது இந்த bamboo tree தான் அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்டுலேயே எத்தனையோ செடி கொடியான வகைகள் இருந்தாலும் இந்த bamboo tree தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியது. ஒரு சிங்கிள் டேல 35 இன்ச் வளரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே அதோடைய உணவு அப்படின்னு சொல்லும் போது பேம்பூ ட்ரீயை எத்தனை தான் பாண்டா சாப்பிட்டாலும் அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வளர வளர அது கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதோடைய வளர்ச்சியுமே வேகமாக தான் இருக்கு. தக்காளியை வாங்குறதுக்கே யோசிக்கிற நம்ம தக்காளி ஜூசஸ் குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் யோசிச்சிருப்பீங்க. தக்காளியில ஜூஸ் இருக்கானே பல பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ இந்த டொமேட்டோ ஜூஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் அஃபிஷியலான ஒரு ஸ்டேட் ப்ரீவிலேஜ் அப்படின்னு சொல்றாங்க ஹோயோவோடது. ஸோ ஹோயோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்க அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லேட் 1800ஸ்ல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த டொமேட்டோ மட்டுமே தான் அவங்களுடைய ஆகாரமாகவே இருந்திருக்கு. ஸோ டொமேட்டோ ஜூஸை தான் அதிகமாக அவங்க குடிச்சிட்டும் இருந்திருக்காங்க. அதனால அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுனால அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் 8000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வளர்ந்துகிட்டு இருக்குன்னு. ஏப்பா இது என்ன பெரிய கண்டுபிடிப்பு? ஃப்ரூட்ஸ்னாலே பொதுவாக அப்படி தானே. பட் இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டாக ஒயினை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 5000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒயினை தயாரிக்கிறாங்க அப்படின்னும் போது அதிலிருந்து கணக்கெடுப்பெல்லாம் பார்த்து ரிசர்ச் பண்ணி தான் 8000 வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ கிரேப்ஸ் எல்லாம் உருவாயிருச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிரேப்ஸ்லேருந்து ஒயின் எடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டே. பெரிய இடத்துல சோக் பண்ணி வச்சு மொத்தத்தையும் கொட்டி வச்சிருந்திருக்காங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல ஸ்மெல்லு தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை குடிச்சு பார்த்தா ஒரு மாதிரி கிருகிருன்னு இருந்திருக்கு. ஸோ இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒயினே உருவாச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது கட்டுக்கதையா இல்லை உண்மை கதையான்றது தெரியல, கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. 1600ஸ்ல Tulip ஃப்ளவரோடைய பல்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயங்கர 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 காஸ்ட்லி. எதுக்கு இத்தனை பயங்கரம்னு யோசிக்கிறீங்களா? கேட்கவே பயங்கரமாக தான் இருக்கு. என்னன்னா கோல்டு ரேட்டை விட இந்த டூலிப்போடைய பல்ப்ஸ் மட்டுமே தான் அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோல்டு விட வேல்யூபிளான ஒன்று அப்படின்னா இந்த ஃப்ளவர் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலத்திலேயே அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஃப்ளவருக்கு. பொதுவாகவே வேல்யூ அப்படின்ற விஷயம் எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்றது எனக்கு அதில் தான் புரிஞ்சுது. அதாவது முன்னோர்கள் எல்லாருமே இதுதான் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வேல்யூபிளான விஷயமாவே ஃபாலோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கோல்டுன்னாங்க, சில்வர்னாங்க, டைமண்ட்னாங்க, எதா இருந்தாலும் இது மைண்டில் இருக்கு, இது பல வருஷங்கள் ஆனால் தான் கோல்டே ஆகும், அண்ட் இந்த மெட்டல் இப்படி மாறும் அப்படின்லாம் அவங்க சொன்னதுனால நாமளும் என்ன நினச்சிக்கிட்டோம், இந்த கோல்டெல்லாம் ரொம்ப வேல்யூவானது, இந்த டைமண்ட்லாம் ரொம்ப வேல்யூவானதுன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் இதெல்லாம் அவங்க ஒரு வேளை ஒரு பெருசாகவே மதிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இப்போ வரைக்கும் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண இருக்க யோசிச்சிருப்போமோ என்னமோ. அண்ட் ஒருவேளை அந்த ஃப்ளவர் தான் இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட்னு இப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னா எல்லார் வீட்லேயும் இது வளர்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லை தானே. ஸோ எது காஸ்ட்லி அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணுறதான், அதுக்கப்புறமா மாறப்போகுது. வெண்ணிலா அப்படின்றதோடைய ஃப்ளேவர் எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வெண்ணிலா கலிஃபோர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ தான், அதோடைய பார்ட்ஸ்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆர்ச்சிட்டோடைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் வெண்ணிலா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃப்ளேவரே அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த வெண்ணிலா அப்படின்ற ஒரு ஃப்ளேவருக்கான பேரை வச்சதுக்கு கிரீன் பீன்ஸோடைய ஃபேமிலியா இருக்குமோ ஒரு வேளை அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்க கூடாது. வெண்ணிலா பீன்ஸ் அப்படின்றது தனி, கிரீன் பீன்ஸ் அப்படின்றது தனி, அதோடைய ஃபேமிலிக்குள்ளேயே வராது. பட் இருந்தாலும் வெண்ணிலா அப்படின்ற ஃப்ளேவரோ எசன்ஸோ அதோடைய ஸ்மெல்லோ இதெல்லாமே எடுத்தது இந்த ஆர்ச்சிட்டோடைய பார்ட்ஸ்ல இருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில பூவை பத்தியும் மரத்தை பத்தியும் செடியை பத்தியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியாத விஷயங்களை. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.